ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான brilliant healer in shadow season 1 episode 3 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் காமெடி வேறு லெவலில் வச்சுருப்பாங்க. பட் உங்களுக்கே நல்லா தெரியும் எனக்கு காமெடி வராதுன்னு. முடிஞ்ச அளவுக்கு நான் காமெடியோட explain பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது brilliant healer in shadow season 1 episode 3. ஆர்க்ஸோட head lady லோவே உங்களை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆர்க் வந்து நிற்கவும் ஸ்டோன் மைன் பண்ணுறது, எக்ஸ்கவேஷன், ட்ரேடிங் எல்லாம் இவா தான் அந்த ஸ்லம்ல பார்த்துக்கிறா. நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு உன் பாஸ் ஏன் இந்த இடத்துக்கு வரலாம் நம்ம ஹீரோ கேட்டா அவங்கள மாதிரி பெரிய ஆளு உன் இடத்துக்கு வருவாங்களா நம்ம கேட்கவும் சோஃபியா அடிக்கடி இந்த இடத்துக்கு வந்து போற, பீஸ்மனும் பில்டிங் கிட்ட ஹெல்ப் பண்றாங்க. இந்த நேரத்தில் ஆர்க் லேடி இந்த இடத்துக்கு வர முடியாது, ஆனா கண்டிஷன் எவ்வளோ சீரியஸா இருக்குன்னு நம்ம ஹீரோ கேட்கறான்.
அவ
அவங்க சீட்ல இருந்து அவங்களால அசைய முடியல அப்படின்னு சொல்லி அந்த ஆர்க்கை ஒத்துக்கிறான். உடனே டக்குன்னு நம்ம ஹீரோ கிளம்புறான். ஸோ லோவே வந்து அந்த இடத்துல ஒரு சீட்லயே உட்காந்துருக்கா. உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நீ தான் அந்த ஃபேமஸான டாக்டரா அப்படின்னு லோவே கேட்கறா. அந்த உல்ஃபட்டியோ லிசர்ட் மட்டியோ மனக்கிட்டு சொல்லி வச்சான். அண்டர் கிரவுண்ட் டாக்டர்னா என்னென்ன அவங்க நினைக்கிறாங்கன்னு நம்ம ஹீரோ யோசிக்க காசை கரெக்டாக கொடுத்தா அதுக்கு தகுந்தபடி ஹீல் பண்ணுவியாமே அப்படின்னு வா கேட்கவும் ஆமா நம்ம ஹீரோ சொன்னா சரி என்னால் ஏன் இந்த இடத்துல இருந்து அசைய முடியலன்னு கண்டுபிடி பார்ப்போம் அப்படின்னு வா கேட்கறா.
க
ஸ்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோவா பாடியை ஸ்கேன் பண்ணி பார்க்கறேன்.
ர
எல்லாராட எப்படி ஸ்கேன் பண்ண முடியும்னு ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் கேட்கறேன்னு வா சொன்னா உன் பாடிக்குள்ள ஒரு ரெட் கலர்ல ஸ்டோன் இருக்கு, மானா ஸ்டோனை முழுங்கிட்டியான்னு கேட்கவும் ரைஸ் பாலுன்னு நினைச்சு அதை முழுங்கிட்டேன் அப்படின்னு வா சொல்றா.
ரை
ஆட்டோமேட்டிக்கா அதுவே வெளியே வந்துடும் நம்ம ஹீரோ சொன்னா. இது ஒரு வெடிக்கிற மானா கிறிஸ்டல், நான் கொஞ்சம் அசைஞ்சாலும் இது வெடிச்சிரும், அதனால தான் அசையாம அப்படியே உட்காந்துருக்கேன். இந்த முட்டா பசங்களும் என்னை விட்டு போவாம என் கூடயே சாவரன்னு உட்காந்துருக்காங்க.
அ
அதான் எங்களோட மொத்த ட்ரெஷரையும் உன்கிட்ட ஒப்படைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். நிறைய ட்ரெஷரை நாங்கள் சேர்த்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஒரு நல்லவனை தவிர்த்து ஸ்லம் ஏரியால ஹீலிங் பண்றதுக்கு யார் வருவாங்க? ஈவன் மற்றவங்ககிட்ட நீ காசு வாங்கினாலும் குழந்தைங்கள ஹீலிங் பண்றதை ஃப்ரீயாக தான் பண்றேன்னு கேள்விப்பட்டேன்.
ட
என் ட்ரெஷர் செஸ்டோட சாவி அதை நீ எப்படி யூஸ் பண்ணுமோ யூஸ் பண்ணிக்கோன்னு சொன்னா கேப்பில் எடுத்து டக்கு நம்ம ஹீரோவா வயிற்று கிழிச்சு அந்த கல்லை வெளியே எடுத்துருந்தான்.
க
எப்படி இதை பண்ண வலிக்கவே இல்லையேன்னு வா கேட்கறா. உண்மையிலேயே நீ வேற லெவல் தான், பட் கேர்ஃபுல் அது வெடிக்க போகுதுன்னு சொல்லவும் அது பயங்கரமா வெடிக்குது. பட் நம்ம ஹீரோ மேல ஒரு சின்ன ஸ்கிராச் கூட இல்ல. மேஜிக்கை யூஸ் பண்ணியோ கை வலிச்சதா தான் ஹீலிங் பண்ணிக்கிட்டே நம்ம ஹீரோ சொல்லிட்டு ட்ரெஷரை நீயே வச்சுக்கோன்னு சாவியை கொடுத்துட்டு போறான்.
1
நான் பண்ற வேலைக்கு ஈக்குவலான காசை தான் வாங்குவேன், பட் இந்த ட்ரெஷர் அது ரொம்பவே அதிகம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஜெனோஸ் தி ஹீலர் ஆர்க்ரைஸ் உனக்கு எப்பவுமே கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு வா சொல்றேன்.
ர
கிளினிக்கு நாங்க செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்றோம், உனக்கு என்ன தேவைனாலும் எங்கிட்ட கேளு அப்படின்னு வா சொல்லிட்டு பால் சாப்பிட்டேன் அப்படின்னு கூப்பிடுறா.
ர
லில்லி ஏன் மூஞ்சி அப்படி வச்சிருக்கா நம்ம ஹீரோ கிட்ட அந்த மூணு லேடிஸும் உங்களை சுத்தியே வந்துட்டு இருக்காங்கன்னு லில்லி கடுப்பாவரா.
ஈவன்
ஈவன் அவங்களுக்கு அடிப்படலைனாலும் என்ன பார்க்க வந்துட்டு இருக்காங்க, ஏமா இருக்கும் நம்ம ஹீரோ யோசிச்சா. ஆப்வியஸ்லி அது லவ் தான், அந்த பொண்ணுங்களுக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு கார்மிலா சொல்றா. அதுக்கு நான் வாய்ப்பே இல்லை, நான் ஒரு சாதாரண அண்டர் கிரவுண்ட் ஹீலர் நம்ம ஹீரோ சொன்னா. 300 வருஷமா வாழ்ற எனக்கு தெரியாதான்னு கார்மிலா சொல்றா. பட் செத்ததுனால தான் நீ உரைத்தா இருக்க, வாழ்ந்தேன்னு சொல்லாதான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். கூடிய சீக்கிரம் அந்த 3 ரேஸ்க்கும் வார் வரப்போகுது, அதுவும் உனக்காக தான் அவங்க அடிச்சுக்கிட போறாங்க அப்படின்னு சொல்லி கார்மிலா சொல்றா. நான் செக்ஸியா இல்லை, என்னால அவங்க கூட போட்டி போட முடியாதுன்னு லில்லி வருத்தப்பட்டா. நீயும் ரொம்ப கியூட்டா அழகா தான் இருக்க லில்லின்னு கார்மிலா சொல்லவோ ரொம்ப thanks Carmela, அப்ப எனக்கும் சான்ஸ் இருக்கான்னு வா பார்க்க. அவங்க ஃபைட் பண்றதா காமெடி பண்ணாதீங்க நம்ம ஹீரோ சொன்னா. மத்தவங்க கூட நான் வாருக்கு போறேன், ஸ்லம்ம என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி மத்த 3 ரேஸோட ஹெட்டுமே வந்து நம்ம ஹீரோட்ட சொல்லிட்டு போறாங்க. உனக்காக ஒரு வாரே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கார்மிலா நம்ம ஹீரோவை கலாய்க்கிறா. ஸ்லம்ல முதல்ல இருந்த ஃபைட் இருக்கு, இது எனக்காக இல்ல நம்ம ஹீரோ சொல்றேன். அவ போறோம்னு தெரிஞ்சோ தைரியமா வந்திருக்கீங்களேன்னு சோஃபியா கேட்கறா. காமெடி பண்ணாத, லிங்கா ஸ்ட்ரென்த்துக்கு முன்னாடி நீங்க ஒன்னும் இல்லைன்னு லிங்கா சொன்னா. வந்து ஆர்க்ஸ் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி லோவே சொல்றேன். அந்த இடத்துக்கு வந்துட்டான். நான் ஒன்றும் ஃபைட்டை ஸ்டாப் பண்ண வரல, நீங்க பாட்டு ஃபைட் பண்ணுங்க நம்ம ஹீரோ சொல்றோம். நீங்க இந்த மொமெண்ட்காக தான் காத்துட்டு இருந்தீங்க, அதை தடுக்கிறதுக்கு நான் யாரும் நம்ம ஹீரோ சொல்லவோ டாக்டரே சொல்லிட்டாரு. அப்போ சரி வின்னருக்கு தான் ஜெனோஸ் சொந்தம் அப்படின்னு அவங்களே பேசிக்கிறாங்க. அந்த டீலிங்க்கு நான் ஒத்துக்கிடலையே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்படியே காலையிலேருந்து சாயங்காலம் வரை எல்லாரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் யாருக்கும் டயர்ட் ஆகல, அடிப்பட்டாலும் உடனே ஹீலிங் ஆயிருது. அவங்க ஃபைட்டை ஸ்டாப் பண்ண மாட்டேன், பட் நீங்கள் எல்லாரும் என் பேஷண்ட்ஸு, ஸோ நான் அவங்கள ஹீலிங் பண்ண தான் செய்வேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், சே இதை நான் முன்னாடியே நோட்டீஸ் பண்ணல, இவ்வளோ நேரம் டாக்டர் நம்மளை ஹீலிங் பண்ணிட்டே இருந்திருக்காரு, இப்படி இருந்தால் அந்த ஃபைட்டை முடியவே செய்யாதுன்னு எல்லாரும் ஒத்தமையாகிறாங்க. அடிச்சிட்டான் பதிலுக்கு நான் அடிப்பேன் இப்படியே ரிவெஞ்சுங்கிற பிளான்ல போனால் அது ஒரு சர்க்கிளாக கண்டினியூஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், அவர் சொல்றதும் நியாயம் தான், இதை இன்னைக்கே முடிச்சுக்கிடலாம், இந்த ஃபைட்டுக்கு அப்புறமா நானும் சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு 3 ரேஸோட ஹெட்டும் சொல்லிட்டு டாக்டர் சொன்ன மாதிரி இன்னையோட இதை முடிச்சுக்கலாம், இனி நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருப்போம் அப்படின்னு சொல்லி 3 ரேஸோட ஹெட்டுமே வந்து ஒத்துமையா இருக்காங்க. ஜெனோஸ் நீ உண்மையிலேயே பாப்புலர் தான், அவ்வளோ பெரிய வாரையே ஸ்டாப் பண்ணிட்டியே அப்படின்னு லில்லி சொல்றா. நான் ஒன்றும் அவ்வளோ கிரேட் கிடையாது, ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் ஹீலரால வேர்ல்டையே மாற்ற முடியும்னு என் மாஸ்டர் சொல்லியிருக்காரு, நான் அந்த அளவுக்கு ஒன்றும் கிரேட் கிடையாது நம்ம ஹீரோ சொல்றேன். உண்மையிலேயே நீ ஆசம் அப்படின்னு சொல்லி அவ சொன்னா, பட் நான் ஒன்றும் அவ்வளோ ஆசம் கிடையாது, அவங்க செத்து போயிட்டா என் கிளினிக்கு யாரும் பேஷண்ட்டாக வருவா, அப்புறம் எப்படி நான் காசு சம்பாதிக்கிறது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நீ நல்லாவே போய் சொல்ற, ஏன்னா எல்லாரும் ஒத்துமையாயிட்டா சண்டை கம்மியாகும், உனக்கு பேஷண்ட்ஸும் கம்மியாயிருவாங்கன்னு லில்லி யோசிச்சுட்டு எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் ஜெனோஸ்னு வா சொன்னா, எனக்கு ஒன்று பிடிக்கும் லில்லி நம்ம ஹீரோ சொல்றான். நான் சொல்ற அர்த்தத்தை நீ புரிஞ்சுக்கல அப்படின்னு லில்லி கோவப்படுறா. எல்லாத்தையும் ஹீலிங் பண்ணதுக்கு அவங்க காசை தந்துட்டாங்கன்னா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறார். சாகலன்னு கார்மிலா வருத்தப்படுவாளான்னு கேட்கவும் படவா சந்தோஷம் தான் படுவா அப்படின்னு லில்லியும் நம்ம ஹீரோவை யோசிக்கிறாங்க. வைஸ் கமாண்டர் கரிஷ்னா, ரீசெண்டாக அந்த ரூமர்ஸை நீங்க கேள்விப்பட்டீங்களா? ஸ்லம் ஏரியால இருக்கிற 3 ரேஸோட ஹெட்டுமே இத்தனை நாள் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பட் ஆனால் திடீர்னு அவங்க எல்லாரும் ஒத்துமையா சேர்ந்துட்டாங்கன்னு ஒரு ரூமர் இருக்குன்னு சொல்லவும் வருஷங்களா அவங்க ஃபைட் பண்றாங்க, டக்குன்னு அதை எப்படி மறந்துட்டு அவங்க ஒத்துமையாவாங்க அப்படின்னு கரிஷ்னா கேட்டா, ஒருவேளை அது ரூமர்ஸா இருந்தாலும் நம்ம அதை இன்வெஸ்டிகேட் பண்ணியாகணும், ஏன்னா அவங்க எல்லாரும் ஒத்துமையா ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா எதிர்த்து அவங்க கேள்வி கேட்டு ஒரு பெரிய வாரே ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்கு, அது நம்ம கிங்டம்க்கு தான் பிரச்சனை, அந்த 3 பேரையும் ஒத்துமையாக்குறதுக்கு நடுவில் ஒரு இன்டர்மீடியட் வேலை பார்த்திருக்கான் அப்படின்னு கமாண்டர் சொல்லவும், அதுக்கு வாய்ப்பே இல்லை சார், அவங்க 3 பேருமே ஸ்ட்ராங் அண்ட் டேஞ்சரஸான ஆளு, அவங்கள ஒத்துமையா ஒருத்தன் ஆக்குற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லவும் நானும் அதே தான் யோசிக்கிறேன், பட் நம்ம இதை அப்படியே விட முடியாது, ஸோ இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு நீங்க ஸ்லம்முக்கு போங்க, உங்களை தான் நம்பி இருக்கேன் அயன் ரோஸ் அப்படின்னு சொல்லி கமாண்டர் சொல்றான். அப்படி ஒருத்தன் இருந்தா அவனை தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு வா கிளம்புறா. எல்லாரும் தான் பாடி அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லவும் எனக்கு எதுவுமே இல்லையேன்னு லில்லி யோசிக்கிறா. நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன் லில்லி சோகமா ஓடுறா. அடிப்பட்டவங்களுக்குலாம் நம்ம ஹீரோ ஹீலிங் பண்ணிட்டு இருக்கான். சோஃபியா ரொம்ப நாளைக்கு அடிப்படாம தானே இருந்த, இப்போ என்னாச்சு நம்ம ஹீரோ கேட்டா, நான் ஒர்க் பண்ணும்போது இந்த அடிபட்டுச்சுன்னு சொல்லவும் நீ ஒரு தீஃப் தானே நம்ம ஹீரோ கேட்கறான். குறிப்பிட்ட டார்கெட்ல இடத்துல தான் திருடுவேன், ராயல் நைட்ஸ் ஏமலா கண்ணு வச்சிட்டாங்கன்னு சொல்லுவோம். ராயல் நைட்ஸ் யூஸ் பண்ற மேஜிக் புல்லட் தான் அதுவா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். கிரேசியான உமன் இருக்கா, அவ வைஸ் கமாண்டர் அயன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, அவ தான் மேஜிக் புல்லட்ஸை யூஸ் பண்றவான்னு சொல்லுவோம். ரோஸ் உன்னை கண்டுபிடிச்சா என்ன ஆகும்னு கார்மிலா வந்து சொல்லவும் தேவையில்லாம வாயை வைக்காதான்னு அவங்க சொல்றாங்க. நான் ஒரு சாதாரண அண்டர் கிரவுண்ட் ஹீலர், அவ எதுக்கு என்ன நோட்டீஸ் பண்ண போறான்னு நம்ம ஹீரோ கேட்கறான். லஞ்சுக்கு என்ன பண்ணிட்டோம் நம்ம ஹீரோட்ட லில்லி கேட்டா மத்தவங்க எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு ஒன்று சொல்லவும் உங்க யார்ட்டையும் நான் கேட்கலையே அப்படின்னு லில்லி யோசிக்கிறா. எல்லாருமே கேட்டதை லில்லி சமைச்சு வைக்கிறா. எல்லாரும் ஜாலியா சாப்பிடுறாங்க. சரி நான் மேல் ஃப்ளோருக்கு போறேன், கேபிட்டல் உன் மேல கண்ணை வைக்க வாய்ப்பு இருக்கு, ஸ்ட்ராங்கான ஆளுங்களே நீ ஒன்னு சேர்த்திருக்கேன்னு சொல்லவும் டேஞ்சரஸ் ஆளு மாதிரிலாம் என்ன பேசுற நம்ம ஹீரோ கேட்டா. வர போற பிரச்சனைகள் ஜெனோஸ் தி ஹீலருக்கு தெரிலன்னு சொல்லவோ வைக்காத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
வை
எப்படி இங்க ஒத்துமையா இருக்காங்க அப்படின்னு அந்த அயன் ரோஸ் பார்த்துட்டு அங்க இருக்கிற லிசர்மன் கிட்ட போய் விசாரிக்கிறா. நான் ஒரு டிராவலர், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க வந்தேன், இப்போ இந்த இடம் மாறி இருக்கேன்னு கேட்கவும் மத்தவங்க கூட பழகி பார்த்த அப்புறம் தான் தெரியுது மத்த ரேஸ் மோசம் இல்லை அப்படின்னு இந்த லிசர்மன் சொன்னா. யார் எல்லாத்தையும் ஒத்துமையாக்குனதுன்னு கரிஷ்னா கேட்கவும் அவர் சீக்கிரட்டா இருக்கணும்னு நினைக்கிறாரு, சொல்ல முடியாதுன்ட்டு லிசர்மன் போனா துப்பாக்கியை வச்சு மிரட்டி ஒழுங்கா சொல்லுன்னு சொன்னா. நீ என்ன கொன்னாலும் நான் சொல்ல மாட்டேன், நான் அவருக்கு கடமைப்பட்டிருக்கான்னு அந்த லிசர்மன் சொல்றான்.
சோஃபியா.
அங்க வரமோ பாஸ்ன்னு கூப்பிட்டா டக்குனவா ஓடி இருந்தா. எனிமி பாஸ் கூட ஃபைட் பண்ணலாம் இப்போ டைம் இல்லை, பட் நான் அவங்க கையில ஷூட் பண்ணியிருந்தேன், பட் அவங்க கையில ஒரு காயம் கூட இல்லை, எப்படி பாசிபிள்னு அவ யோசிச்சுக்கிட்டே அவ வந்த வழியை மறந்துருந்தா. இப்போ வெளியே எப்படி போகணும் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியல. ஸோ நம்ம ஹீரோவோட கிளினிக்காவா வந்து வழி கேட்கறதுக்காக வந்திருக்கா. எனக்கு டேரக்ஷன்ஸ் கரெக்டாக தெரியாது, அது மட்டும் தான் என்கிட்ட இருக்கிற ஒரே பிரச்சனை. எப்படி போறதுன்னு கேட்டா புது பேஷண்டான் லில்லி வந்து பாக்குறா. ஒரு எல்ஃபன் பார்க்கவும் டக்குனு நம்ம ஹீரோவை ஷூட் பண்ணிட்டு நீ தான் அவனா அப்படின்னு வா பாக்குறா. ஜெனோஸ் அப்படின்னு சொல்லி லில்லி ஷாக் ஆகுறா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோவோட இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா பரவி இப்போ கேபிட்டல் வரைக்கும் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. உண்மையிலேயே நம்ம ஹீரோ இவ்வளோ ஸ்ட்ராங்னா அவன் பார்ட்டிலேருந்து ஏன் வரட்டி விட்டாங்கன்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் அதை எல்லாத்தையுமே போக போக இருக்கிற கதையில காமிப்பாங்க. ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.